வணக்கம் எனது அருமை விவசாய சொந்தங்களே. இது எங்கே வந்திருக்கோம்னா, நம்ம உடன்குடியில் ஒருத்தருக்கு வந்து 1 HP அமைக்கிறதுக்காக வந்திருக்கோம்.
தண்ணி எவ்வளோ ஈபியில் லிட்ரு வருது உங்களுக்கு?
இவங்க நம்ம கூகுள் ஆட்ஸ் மூலமாக இந்த ஆர்டர் நமக்கு தந்தாங்க.
சோலாருக்கு அங்கே எப்படி வருது?
இவங்க வந்து சின்ன பிளாட்டில் இபி கரண்ட் எடுத்திருக்காங்க. எடுத்து இந்த இடத்த சுற்றி செடி வச்சுருக்காங்க. ஆனால் பட் என்னென்னா, இவங்களுக்கு வந்து கரண்ட் பில் கிட்டத்தட்ட மாதம் 2000 ரூபாய்க்கு மேலே வருதுனோட அவங்களால தண்ணி வந்து செழிப்பாக பயன்படுத்த வரல. ஆனால் அந்த இடம் வந்து காஞ்சி தான் கிடக்கு. காரணம் என்னென்னா, ஃபுல்லாக இவங்க தண்ணி நல்லா யூஸ் பண்ணோன்னா எப்படி பார்த்தாலும் 3000 கரண்ட் பில் வந்துடும் அப்படின்னு அவங்க பயம் வந்துட்டு, அப்போ தான் நமக்கு வந்து சோலார் போட்டுருவோம் இந்த இடத்துல அப்படின்ட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க கரண்ட்டும் வச்சுருக்காங்க. அப்போ சப்போஸ் அவங்க எமர்ஜென்சிக்கு ஒரு 4 மணிக்கு மேலே நமக்கு கரண்ட்டு மோட்டரை போடணும் அப்படின்னா அப்போ என்ன செய்யலாம் அப்படிங்கும்போது நம்ம வந்து நம்ம சோலார்லேயே இபி ஆப்ஷனும் பண்ணிக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். ரெண்டாவது, இந்த சின்ன இடத்துக்கு அவங்க வேறு பிஸ்னஸ் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ இது அடிக்கடி இங்கே வரணுமா மோட்ரு போடணும் அப்படிங்கிறம்போது ஆப்ஷன் கேட்கும்போது அப்போ வந்து நம்ம ஆர்எம்எஸ்ங்கிற சிம் கார்டு மூலமாக இயங்குற ஆப் மூலமாக ரன் பண்ணக்கூடியதை நம்ம வந்து இந்த இடத்துல வந்து இணைச்சி கொடுத்துருக்கோம். ஸோ இதனால் என்ன ஆகிடுது, அவங்களுக்கு வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைட் ஆகிட்டாங்க. ஸோ நம்மளுக்கு வந்து இந்த சின்ன இடத்துக்குமே நம்ம வெளியே இருந்து ஆன் பண்ணிக்கிடலாம், தேவைப்படும் போது நம்ம ஃப்ரீயாக இருக்க டைம் இந்த இடத்துக்கு வந்து பார்த்துக்கிடலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த ஆப்ஷன் நம்ம இவங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். பார்க்க இவங்க இதுக்கு முன்னாடி மோட்டரை தண்ணி கம்மியாக தான் வந்தது. என்னென்னு பார்த்தோன்னா, இவங்களுக்கு வந்து ஏற்கனவே அது ஒரு ஈபிலோட மோட்ரு வந்து ரொம்ப ஸ்டக்காக இருந்திருக்கு. அதாவது ஸ்டக் ஆகிருந்தா மண் வந்து பிடிச்சிருந்தது. மோட்டரை வந்து ரொம்ப ரெக்கவரி பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆகி போச்சு. கடைசியில் அவங்க ரெக்கவரி பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம மோட்டரை வந்து அவங்களுக்கு இணைச்சி கொடுத்து தண்ணியை வந்து எடுத்து கொடுத்தோம். சொட்டு நீர் போட்டு தண்ணியை வந்து யூஸ் பண்ணியிருந்தோம். இதில் இவங்களுக்கு வந்து நம்ம மொபைல் ஆப்ரேட் பண்ணுற மாதிரி கொடுத்தது அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஒரு நாளைக்கு எவ்வளோ தண்ணி யூஸ் பண்ணுறோம், இதே போல் எத்தனை கிலோவாட்டு தண்ணி நம்ம இது எத்தனை கிலோ லிட்டர் தண்ணி யூஸ் பண்ணியிருக்கோம், எல்லா ஆப்ஷனுமே நம்மளுக்கு அந்த இதில் வந்து காமிச்சிருது. ரெண்டாவது வந்து மோட்டருடைய வோல்டேஜ், அதோட ஆம்ஸ், கரண்டோடைய ஆம்ஸ் ரேட்டிங்கு எல்லாமே இதில் வந்து பக்காவாக இருந்தோடனே அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதோட உங்களுக்கு கிராஸ் செக்காக சொட்டு நீர் ஃபுல்லாகவே தண்ணி எல்லாமே எல்லா இதுக்கும் போகுது. கொஞ்சம் ஓரளவு கிராஸ் பண்ணி செக் பண்ணி கொடுத்து அவங்களுக்கு வந்து நல்லா திருப்தியாக பண்ணி கொடுத்துருந்தோம். ஸோ நிறைய இடம் இதே மாதிரி சரி நம்ம சின்ன இடம் தானே அப்படின்னு சொல்லி கரண்ட்டை போட்டு யூஸ் பண்ணி போட்டு இந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. சோலாரில் வந்து அந்தளவு உங்களுக்கு மெயின்டெனன்ஸ்லாம் கிடையாது. ஏன்னா முன்னால் வந்து சோலார்லாம் அடிக்கடி மெயின்டெனன்ஸ் அதிகமாக இருந்தது. இப்போலாம் நாங்களாம் நிறைய மோட்டர் இன்ஸ்டால் பண்ணிட்டு இருக்கோம். கம்ப்ளைண்ட்டே இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. புது புது ஆர்டர் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் நீங்கள் தைரியமாக சோலாரோடு போடலாம். பட் என்னென்னா ஃபஸ்ட் டைம் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ங்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு வந்து பிரயோஜனமாக இருக்கும். அதாவது நம்ம விலைக்கு பழம் வாங்குறத விட நம்ம ஒரு பழம் நம்ம தோட்டத்தில்.